வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து மஷ்ரூமும் காலிஃப்ளவர் வச்சு பெப்பர் ஃப்ரை தான் செய்யப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நீங்கள் வந்து பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பெப்பரும் கொஞ்சம் வந்து சோம்பும் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க, காரத்துக்கு எவ்வளோ தேவையோ. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வாணலியில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி. காஷ்மீரி மிளகாய் பொடி வேணா சேர்த்துக்கோங்க, அது ஒரு கொஞ்சம் கலர் கொடுக்கும். வேண்டாம்னா வெறும் மிளகு பொடியே சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். காலிஃப்ளவர் வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். தேவையான சால்ட்டு, மஷ்ரூமை சேர்த்துடலாம். வாட்டர் வந்து சேர்க்க வேண்டாம், இதில் இருக்கிற தண்ணியே போதும். மிளகும் சோம்பும் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ காரத்துக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டு இறக்கிட வேண்டியதுதான். இது வந்து ரைஸுக்கு, சப்பாத்தி, பூரி எல்லாம் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இறக்கிடுவோம். கொத்தமல்லி தூவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட பூரியோட காலிஃப்ளவர் மஷ்ரூம் ஃப்ரையோட சர்வ் பண்ணலாம். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.